தூத்துக்குடி ஸ்டெர்லைட் தாமிர ஆலை பற்றிய சர்ச்சை மீண்டும் எழுந்திருக்கிறது. இந்த ஆலை மீண்டும் துவக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்பகுதி மக்கள். இந்த ஆலையினால் ஏற்படும் சுற்றுச்சூழல் மாசுக்கு எதிராக மக்கள் போராட்டம் வெடித்தது. இரண்டாயிரத்து பதினெட்டு மே மாதம் இந்த போராட்டம் வன்முறையாக வெடித்ததை தொடர்ந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. ஆறு பேர் உயிரிழந்தார்கள். அதன் பிறகு இந்த ஆலை மூடப்பட்டது. இந்த ஆலை மூடப்பட்டதால் இந்த ஆலையில் நேரடியாக பணியில் இருந்த நான்காயிரம் பேரும் ஆலையை சார்ந்த மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருந்த பதினாறாயிரம் பேரும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர். பரபரப்பாக இருந்த அந்த பகுதியே மயான பூமியாக மாறியது. இந்த போராட்டத்தின் பின்னணியில் இருந்த பல்வேறு இயக்கங்கள் இந்த விஷயத்தை அறிவுபூர்வமாக அணுகவில்லை, உணர்வு பூர்வமாகவே அணுகின. அறிவுபூர்வமாக அணுகினால் உண்மை நிலை புரிந்திருக்கும், பிரச்சனைக்கு தீர்வும் கிடைத்திருக்கும். உணர்வு பூர்வமான அணுகுமுறையில் தீர்வு கிடைக்காதது மட்டுமல்ல, பேரிழப்பும் ஏற்படும் என்பதைத்தான் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரம் நமக்கு உணர்த்துகிறது. உலகில் தொழில்துறையில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் அரிய வகை தாதுக்களில் தாமிரமும் ஒன்று. இன்று தொழில்நுட்ப வளர்ச்சி தாமிரத்தின் பயன்பாட்டையே அதிகம் சார்ந்திருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் செமி கண்டக்டர் துறையிலும் மின்சார வாகன பேட்டரிகள், காற்றாலைகள், சூரிய மின்சாரம், தொலைத்தொடர்பு, விண்வெளி விஞ்ஞானம் போன்ற அனைத்து நவீன தாமிரத்தின் பயன்பாடும் அதிகரித்து வருகிறது. உலக நாடுகளின் தேவைக்கு ஏற்ப தாமிர உற்பத்தி அதிகரிப்பதில்லை. உலகின் மொத்த தாமிர உற்பத்தியில் எழுபது சதவீதத்தை சீனா மட்டுமே கட்டுப்படுத்துகிறது. உலகில் தாமிரத்தின் பயன்பாடு வருடத்திற்கு சராசரியாக ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்து வருகிறது. வேகமாக வளரும் பொருளாதாரம் என்பதால் நம் நாட்டில் இது ஏழு சதவீதம், அதாவது உலக சராசரியை விட நான்கு மடங்கு அதிகம். நம் நாட்டில் தாமிர நுகர்வு கடந்த ஏழு ஆண்டுகளில் இரட்டிப்பாகிவிட்டது. இதில் நாற்பது சதவீதம் வரை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. நம் நாட்டில் நூற்று அறுபத்து மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் மில்லியன் டன் தாமிர தாது பூமிக்கடியில் இருந்தும் கூட அதில் இருபது சதவீதம் மட்டுமே பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டின் ஜிடிபி, அதாவது மாநிலத்தின் மொத்த உற்பத்தியில் தூத்துக்குடி ஆலையின் பங்களிப்பு மூன்று சதவீதமாக இருந்தது. நாட்டின் மொத்த தாமிர உற்பத்தியில் இந்த ஆலையின் பங்கு முப்பத்தி ஆறு சதவீதம் இருந்தது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஆலை மூடப்பட்டதால் நம் நாட்டுக்கு ஒரு ஆண்டுக்கு பதிமூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது. இந்த ஆலை மூடப்பட்டது மக்களின் வாழ்வாதாரத்தை மட்டுமல்ல, நம் நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் பாதிக்க ஆரம்பித்தது. உலக சந்தையில் தாமிரத்தின் விலை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதால் தாமிர இறக்குமதியால் நம் நாட்டின் தொழில்துறை மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிட்டுள்ளது. இந்த பின்னணியில்தான் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் துவக்க ஆதரவு குரல்கள் எழுந்துள்ளன. எந்த மக்கள் இந்த ஆலையை மூட துணை போனார்களோ அவர்களே இன்று மனம் மாறி ஆலையை மீண்டும் துவக்க போராட்டம் நடத்த ஆலோசித்து வருகிறார்கள். இந்த ஆலையை பொறுத்தவரை தொழிலாளர்கள் நலன், வேலை நேரம், பாதுகாப்பு, ஊதியம் பற்றிய எந்த சர்ச்சையும் இருக்கவில்லை. சுற்றுச்சூழல் மாசுபாடு என்ற குற்றச்சாட்டு மட்டுமே இருந்தது. உண்மையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் பரிந்துரையை விட அதிக சிறப்பான முறையில் இந்த ஆலையில் மாசு கட்டுப்பாடு செய்யப்பட்டு வந்தது. அதிநவீன கருவிகள் நிறுவப்பட்டிருந்தன. நிலத்தடி நீர் மாசு பற்றிய பேச்சுக்கே இடம் இருக்கவில்லை. மாசுபட்ட நீரில் ஒரு துளி கூட பூமியில் இறங்கவில்லை. மாசுபட்ட நீர் முற்றிலும் சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டது. அதை பாராட்டி ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ், அதாவது கழிவுநீர் தவிர்ப்பு சான்றிதழும் இந்த ஆலை நிர்வாகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது இந்த ஆலைக்கு பெருமை சேர்க்கிறது. இந்த தொழிற்சாலையில் பாஸ்போரிக் அமில உற்பத்தியினால் ஏற்படும் மாசு ஒன்றுதான் ஆபத்தாக இருந்தது. இந்த அமிலத்தின் உற்பத்தியை முற்றிலும் நிறுத்த கம்பெனி நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. இதற்கு பதிலாக வேறொரு நவீன தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளது கம்பெனி நிர்வாகம். மாசு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மையை கொண்டுவர சிறப்பு குழு ஒன்றையும் ஆலை நிர்வாகம் அமைத்திருந்தது. அதில் இப்பகுதி மக்கள் பிரதிநிதிகளும் அடங்குவர். மாசு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை இந்த குழு தீவிரமாக கண்காணித்து வந்தது. கம்பெனி நிர்வாகம் எச்சரிக்கையுடன் இவ்வளவு முன்னேற்பாடுகள் செய்தும் கூட மக்கள் போராட்டம் நடக்க காரணம் சில விஷமிகளின் சூழ்ச்சிதான். இவர்களின் பின்னணியில் எந்தெந்த தீய சக்திகள் இருந்தன என்பது பொதுவெளியில் வந்திருக்கிறது. இறுதியில் இவர்களுடைய பொய் பிரச்சாரமே வெற்றி பெற்றது. ஆலை மூடப்பட்டது. நாட்டுக்கும் மக்களுக்கும் பேரிழப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை தமிழ்நாட்டின் தொழில் வளத்துக்கு ஒரு சிகரம். இந்த ஆலை மீண்டும் துவக்கப்பட வேண்டும். மாசு கட்டுப்பாட்டுக்கு தேவையான அனைத்து நவீன வழிமுறைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். மக்கள் தயாராகிவிட்டார்கள். கம்பெனி நிர்வாகமும் தயாராகிவிட்டது. இனி தமிழக அரசும் நீதித்துறையும் தயாராக வேண்டும். இதற்கு காலம்தான் பதில் சொல்லும்.